எல்லாம் வல்ல இறைவனது திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் இளையான்குடி மாறநாயனார். வேளாளர் குலத்தினர் செய்த தவத்தின் பயனாக இளையான்குடி எனும் ஊரில் இளையான்குடி மாறநாயனார் அவதரித்தார். அவர் தில்லையில் திருநடனம் புரியும் சிவபெருமானின் திருவடியை வணங்குபவர். ஏர் உழுது பயிர் செய்யும் தொழிலில் ஈடுபட்டவராகையால் மிக அதிகமான செல்வத்தை உடையவராகவும் திகழ்ந்தார். இறைவனின் அன்பர்கள் யாராக இருப்பினும் அவர்களை கண்டவுடன் இரு கரங்களையும் குவித்து வணங்கி அவர் செவி குளிர அன்புமிக்க வார்த்தைகளை கூறி அந்த அடியவர்களை தம் இல்லத்திற்கு அழைத்து வந்து அவர்களின் திருவடிகளை நீரினால் தூய்மை செய்து மிக அன்புடன் உரிய இருக்கையில் அமரச் செய்து அவர்களுக்கு அறுசுவையுடன் உணவளிக்கும் தொண்டினையும் புரிந்து வந்தார். இத்திருத்தொண்டின் பயனாக மாறனாருக்கு செல்வம் பெருகி பெருகி இளையான்குடியில் அவர் குபேரனைப் போல் வாழ்ந்து வந்தார். செல்வம் இருந்த காலத்தில் மட்டுமன்றி வறுமையிலும் அடியார்களுக்கு அமுது படைக்கும் தொண்டினைச் செய்வதில் மாறனார் மன உறுதி உடையவர் என்பதை இந்த உலகுக்கு உணர்த்த விரும்பிய சிவபெருமான் மாறனாருக்கு வறுமை நிலையை ஏற்படுத்துகிறார். பெரும் செல்வத்தை கொடுத்ததும் வறுமை நிலையை உருவாக்கியதும் சிவபெருமானே. இறைவனின் திருவிளையாடலால் வளம் குறைந்து வறுமையுற்ற போதிலும் மாறனாரின் மனம் தான் மேற்கொண்ட திருத்தொண்டினை செய்வதில் சோர்வடைவதே இல்லை. தம் பொருள்களை விற்றும் கடன் வாங்கியும் தம் தொண்டை நிறைவேற்றி வந்தார். ஒரு நாள் நள்ளிரவில் இளையான்குடி மாறனாரும் அவர்தம் மனைவியாரும் உண்ண உணவின்றி பசியால் களைத்திருந்த வேளையில் உறக்கம் வராமல் நீண்ட நேரம் தனியாக விழித்திருந்தார்கள். அந்த வேளையில் சிவபெருமான் அடியவர் போல வேடம் பூண்டு மாறனாரின் வீட்டுக் கதவை தட்டுகிறார். கதவை திறந்த நாயனார் துறவியின் கோலத்தில் வந்த சிவபெருமானை வீட்டிற்குள் அழைத்துச் சென்று மழையில் நனைந்த அவருடைய உடலை துடைத்து தகுந்த இருக்கையில் அமரச் செய்தார். அடியாருக்கு உணவு படைக்க விரும்பிய மாறனார் தன் மனைவியிடம், இத்துறவியார் பசியால் களைத்து வந்துள்ளார், நாம் உண்பதற்கே இங்கு உணவில்லை என்றாலும் இவ்வடியவருக்கு நாம் இனிய உணவை எவ்வாறு தருவது என கவலையுடன் மனைவியிடம் கேட்கிறார்.
அவருடைய மனைவி கணவரை நோக்கி, வீட்டில் ஒரு பொருளும் இல்லை, ஆனாலும் இன்று வயலில் விதைக்கப்பட்ட நெல்லை வாரிக்கொண்டு வந்தால் கூடியவரை அமுதாக்கலாம். இதைத் தவிர வேறு ஒரு வழியும் எனக்கும் தெரியவில்லையே என்றார். மனைவியின் சொல்லை கேட்ட மாறனார் பெருஞ்செல்வம் பெற்றது போல மகிழ்ந்து ஒரு கூடையை தலையில் கவிழ்த்து கொண்டு வயலை நோக்கி நள்ளிரவில் தன் கால்களினால் தடவி தடவி சென்று மழை நீரில் மிதந்திருந்த நெல் முளைகளை வாரி கூடையில் நிரப்பிக் கொண்டு வருகிறார். கணவனின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்திருந்த துணைவியார் கணவர் கொண்டு வந்த கூடையை அன்புடன் வாங்கி நெல் முளைகளையெல்லாம் கழுவிவிட்டு அடுப்பெரிக்க விறகில்லையே என்று சொல்கிறார். உடனே மாறனார் தன் வீட்டு கூரையின் மரச்சட்டங்களை அறுத்தெடுத்து தன் மனைவியிடம் கொடுக்க துணைவியார் அவற்றை அடுப்பில் வைத்து நெல் முளைகளை வறுத்து அரிசி கொண்டு சோறாக்கி விடுகிறார். சோற்றுடன் கலந்து உண்ணும் கறிக்கு என்ன செய்வது என கணவரை கேட்க மாறனார் தன் வீட்டின் முன்புறம் வளர்த்திருந்த கீரைகளை பறித்து கொண்டு வந்து தன் மனைவியிடம் கொடுக்கிறார். துணைவியார் அவற்றை தூய்மைப்படுத்தி தம் கைத்திறத்தால் பலவகைப்பட்ட கரியமுதாக்கி தன் கணவரிடம் தெரிவிக்கின்றார். மாறனார் உறங்கிக் கொண்டிருக்கும் சிவனடியாரை அணுகிச் சென்று, பெரியவரே, திரு அமுது செய்ய எழுந்தருள்க என்று கூற, அந்த வேளையில் சிவனடியாராக வந்த சிவபெருமான் ஜோதி பிழம்பாக எழுந்து தோன்ற நாயனாரும் அவரது துணைவியாரும் திகைத்து நின்றனர். சிவபெருமான் உமாதேவியுடன் எழுந்தருளி, அன்பனே, அறுசுவை உணவை அடியவர்களுக்கு நாள்தோறும் ஊட்டிய ஐயனே, நீ உன் மனைவியோடு நம் உலகை அடைந்து தேவர்கள் உன் ஆணையை கேட்டு பணி செய்யும் விதத்தில் நிறைவான இன்பத்தை பெற்றிடுவாயாக என்று அருளிச் செய்தார். பெரும் செல்வந்தரான போதும் எப்பேற்பட்ட வறுமை வந்தபோதும் மன உறுதி தளராமல் சிவனடியார்களுக்கு அமுதூட்டிய இளையான்குடி மாறநாயனாரின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.